Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, உடச்சி ஊற்றிய முட்டை புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது கிராமங்கள்ல எல்லாம் வைக்கிற பேசிக்கான ஒரு முட்டை புளிக்குழம்பு. எங்கள் ஊர் கிராமங்களில் வைக்கிற அதே ஸ்டைலில் தான் நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப பெருசாக மசாலா அரைக்கணும் கரைக்கணுன்னாலாம் அவசியம் இல்லை. புதுசாக சமைக்க பழகுறீங்கன்னா இந்த ரெசிபியெல்லாம் நீங்கள் கற்றுக்கலாம். ரொம்பவே எளிமையான முறையில் தான் சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சா சுட சுட சாதம் வ வடிச்சிட்டு ஒரு நாலு முட்டை இருந்தால் போதும், சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டில் வெங்காயம் தக்காளி இருந்தால் மட்டும் போதும். செய்கிற ப்ரிப்ரேஷனை கரெக்டாக பண்ணிங்கன்னா முட்டை இந்த மாதிரி உடையாமல் கரெக்டாக அதே பக்குவத்தில் நமக்கு கிடைக்கும். வாங்க, அந்த முட்டை உடச்சி ஊற்றின முட்டை முட்டை புளிக்குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஒன்றுலேருந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நான் ஊற்றிக்கிறேன். இதுக்கு நாங்கள் வந்து வெந்தயம் தான் சேர்ப்போம். வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கரு கருகிடாமல் உடனே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்து குழம்பு வைக்கிறப்ப தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்படி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். இதோட ஒரு அஞ்சு பல்லு பூண்டு. பூண்டு சேர்க்குறப்போ நம்ம வந்து வாயு தொல்லையெல்லாம் இருக்காது. முட்டை வந்து வாயுன்னு சில பேருக்கு ஏற்றுக்காது முட்டை. அதனால நான் வந்து ஒரு அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தக்காளி சேர்க்கணும். அதுக்கு முந்தி சேர்த்தோம்னா குழம்புல அந்த வெங்காய வாடை அடிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒன்றுலேருந்து ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அது நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி சேர்க்கணும். பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துருக்கேன். எப்போவுமே காரக்குழம்பு புளிக்குழம்புல எல்லாம் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி ஒரு ரெண்டு பெரிய தக்காளியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த தக்காளி வந்து நல்லா மசிய வதங்கணும். நம்ம நார்மலாக வைக்கிற புளிக்குழம்புல வந்து நிறைய தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி கொஞ்சம் கெட்டியாக வைப்போம். இந்த குழம்பு வந்து ரசமும் இல்லாமல் குழம்பும் இல்லாமல் நடுப்பதத்தில் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிடும்போது தான் முட்டை புளிக்குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சுட சுட சாதம் வடிச்சிட்டு அதில் நீங்கள் போட்டு சாப்பிட்ணும். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வந்து நல்லா ஓரளவுக்கு வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம குழம்பு தூள்லாம் சேர்க்கலாம். நிறைய பேர் எனக்கு வந்து எளிமையாக எப்படி சமைக்க சொல்லிக் கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. அதனால இப்போ ஒன் வீக்காக டூ வீக்காகவே நான் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக எப்படி சமைக்கிறதுன்னு தான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது முடிஞ்சதுக்கப்புறம் என்னோடய சேனலில் நிறைய வந்து புது ரெசிபிஸ் எல்லாம் வரும். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் கொடுங்க. இப்போ வந்து மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், மிளகாத்தூள் மல்லித்தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
சமையல் செய்யும்போது நம்ம நல்லா விரும்பி செஞ்சோன்னா எல்லா எல்லா குழம்பு ரெசிபி எல்லாமே நமக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போ புளி ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு கரைச்சி விட்டுக்கோங்க. ரொம்பலாம் புளி ஊற்றிட வேண்டாம். இதில் வேறு எந்த காயும் நம்ம சேர்க்க போகிறதில்ல, வெறும் முட்டை மட்டும்தான் சேர்க்க போகிறோம். அதுக்கு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு நீங்கள் புளியை கரைச்சிட்டு ஊற்றிட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த புளி தண்ணி நல்லா பாயில் ஆகணும், நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து நான் ஒரு கால் மூடி தேங்காவை இந்த மாதிரி நல்லா கொதித்ததுக்கப்புறம் பால் எடுத்து விட்டுருக்கேன். நீங்கள் தேங்காவாக அரைச்சி ஊற்றுனீங்கன்னா கெட்டியாக இருக்கும். அது வேண்டாங்கிறதுனால நான் வந்து பாலாக ஊற்றிருக்கேன். இந்த தேங்காய் பால் ஊற்றுறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் பால் வேணாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றி செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா குழம்பு சுண்டி இந்த அளவுக்கு பாதி அளவுக்கு வந்துட்டு இதுக்கு நான் வந்து ஒரு நாலு நாட்டு முட்டை எடுத்திருக்கேன். முட்டையை ஒரு கிண்ணத்தில் உடச்சி ஊற்றிக்கோங்க. அந்த கரு களையாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து முட்டை குழம்பு நல்லா கவுச்சி வாடையெல்லாம் இல்லாமல் இருக்கும். சில முட்டை வந்து கெட்டு போயெல்லாம் இருக்கும். புதுசாக சமைக்க பழகுறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஊற்றுங்க. நடுவில் ஒன்று, அந்தண்ட ஒன்று, இந்தண்ட ஒன்றுன்னு அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஊற்றுங்க. கரெக்டாக வந்து அது அப்படியே அப்படியே முட்டை வந்து அப்படியே வந்துடும். சிம்மில் வச்சுட்டு ஊற்றுங்க. அப்போ தான் வந்து முட்டை பிரிஞ்சு போகாமல் அப்படியே இருக்கும். சிம்லேயே இருக்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிம்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறமா லைட்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக அடியில் வந்து ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும். அதை லைட்டாக பேற்று விட்டிங்கன்னா அப்படி மேலே விளம்பி வந்துடும், பிரியாமல் இருக்கும். ஆளுக்கு ஒன்றா எடுத்து போட்டுடலாம் நம்ம முட்டையை. இல்லைன்னா பிச்சு பிச்சுக்கிட்டு போயிடும், கிடைக்காது நமக்கு. வந்து குழம்பு ஃபுல்லாக அப்படியே பிச்சு பிச்சுக்கிட்டு இருக்கும். நமக்கு வந்து முட்டை சாப்பிட்ட அந்த ஃபீலே இருக்காது. அதனால் முட்டை போடும்போது மட்டும் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதான். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம இறக்கிடலாம். முட்டை வெந்துடும். முட்டை ஒரு அஞ்சே நிமிஷத்தில் வெந்துடும். நம்ம உடச்சி ஊற்றுறதுனால, டைரெக்டாக ஊற்றுறதுனால டக்குன்னு வெந்துடும். இப்படி இருக்கணும் முட்டை வந்து பிச்சுக்கிட்டு போகாமல் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் இருக்கணும். அப்போ தான் வந்து ஆளுக்கு ஒன்றா எடுத்து நம்ம போட்டு சாப்பிட்லாம். இது நல்லா பு புளிப்பு உப்பு காரம்லாம் சேர்ந்ததுனால இந்த முட்டை புளி குழம்பு வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு ஊற்றி சாப்பிட்டாலே ரொம்பவே நல்லாயிருக்கும். இது சாதத்துக்கு மட்டும்தான் நான் இன்றைக்கி சொல்லி காமிச்சிருக்கேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு முட்டை புளிக்குழம்பு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். நான் பேசிக்கான முட்டை புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு இதிலேயே பல வகை முட்டை குழம்பெல்லாம் இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நான் சொல்கிற விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ரொம்ப எளிமையான முறையில் முட்டை புளிக்குழம்பு, உடச்சி ஊற்றின முட்டை புளிக்குழம்பு இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் ச ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.